ஓம் நமச்சிவாயா. சிவனே, உன்னை நம்பி கீழே இறங்குறேன். ஓம் நமச்சிவாயா, பார்த்துக்க. உள்ள குட்டிக்காரனே கவனிச்சுக்க.
மட்டும் பயப்படாதீங்க.
நான் ஏன் பயப்படுறேன்? அடாடா, நீங்க வேற என்ன இப்படி சொல்லிவிட்டியா என்னைய பார்த்து?
பயந்து பயந்தீங்கன்னா மேலே நானும் வாங்க, நான் இறங்குறேன்.
யாப்பா இல்லைங்க, குச்சி சைடில் போய் மாட்டிக்காம வருது தம்பி. நேராக கட்டி விட்டா
எவ்வளோ குப்பை வருது பாருங்க. தேங்காவோட வருது.
முழு தேங்காய் அனுப்பியிருக்கிறேன்.
அதை கட்டி வாளி இழுக்கவா?
பாலி அந்த தூச்செல்லாம் இழுக்கணும்.
ஐயோ,
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். கோயில் யாமன் கோயிலுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட் நட ஒரு நட இறைச்சோம். அந்த கேணியை சின்ன மோட்டர் வச்சு இறைச்சதுனால தண்ணியை ஒட்டா இழுக்க முடியலை. இப்போ வந்து பெரிய மோட்டர் கொண்டு வந்திருக்கிறேன் இறைக்கிறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து நம்ம சேனலையும் சார்பாக இன்றைக்கி வந்து கிணறை வந்து சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க, நாங்கள் எப்படி சுத்தம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கோயிலுக்கு இந்த சிவன் கோயில் கட்டி மூவாயிரம் வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பூசாரியை கேட்டது, கோயிலுக்கு பூசாரியை கேட்டதுக்கு அப்போ கட்டினதான் அந்த கோயில் வந்து கேணி. இன்னைக்கு தான் சுத்தப்படுத்த போகிறேன் இறங்கி. வாங்க, எப்படி சுத்தப்படுறத பார்க்கலாம்.
தண்ணி போடுறது ஏறி வந்துருச்சு.
அது இறைச்சி அஞ்சு நிமிஷத்தில் ஊறி போயிருதா தம்பி.
தண்ணி நல்லா ஊறுதுங்க. அதே இப்போ மோட்டார் வச்சு இறைக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு எல்லாம் ஊற்றெல்லாம் திறந்துக்கிட்டு
எல்லாம் ஊற ஆரம்பிச்சிச்சு
ம்
நல்லா.
இறச்சிட்டு இவ்வளோதே மேலே கிடந்துச்சு அங்கண்ணா தண்ணி எல்லாம் இறச்சி கொண்டாந்து வச்சுருக்கோம். என்ன இறங்கிடலாமா?
தம்பி. அப்போ ஏணியை ரெண்டு ஏணியை கட்டியிருக்கிறேன்.
ஆ
ஆ
எவ்வளோ தூரம் போகுதோ போ போய்கிட்டு பாக்கி இதில் கைத்தை கட்டிட்டு இறக்கிக்கிறேன்.
சரி சரி.
எல்லாம் கட்டி ரெடி பண்ணிடுவோம் மாமா.
ஆ வாங்க சாமி,
வாங்க, ஏணியை பிடிக்க மாமா. கேட்டா ஆச்சாரி வேலை தெரியுமா? எனக்கு ஆச்சாரி வேலை தெரியாது, நான் பூஜாரியோட இருந்துக்கிறேன்ட்டாரு
என்ன
நீங்கள் போங்க முன்ன.
என்ன யார் நீ இறங்குறியா?
தம்பி.
மாமா இறங்குறாங்களா உள்ள?
மாமா தான். நான் அவர் பழைய நிறைய கேணி கூட எடுத்துருக்கேனாரு. இப்போ அது மாமாவை இறக்கி விட்டுருவோம். இப்படி வாங்க மாமா, இந்த பக்கம் வாங்க, போங்க.
ஆ வரேன் வரேன்.
கொடுங்க மாமா, தூக்குங்க.
கீழே கீழே தண்ணி கீழே தண்ணி கொடுக்கணும். குத்துக்க அங்க புளிப்ப
ஏ
பார்த்து எங்க கொண்டு
என்ன ஆனந்தி, இங்கே ஆனந்தி, இங்கே ஆனந்தி.
கொடுங்க மாமா, நீங்க கொடுங்க மாமா, நீங்க கொடுங்களேன்.
காசு இல்லாமல் இருக்கணும்.
இதான் மாமா கஜடா கேக்கு.
கயிறு.
என்ன ரெட்டா போட்டுக்கண்ணே
ம், கரெக்டாக தான் போடுறோம்.
மாமா.
ஆ
இது என்ன கஜடா தானே அது?
ஆ, இதான் கஜடா கேக்கு, டீ கடை கஜடா கேக்கு. கொஞ்சம் கட்டுறதுனா
அதை கட்டி வாளி இழுக்கவா?
பாலி அந்த தூச்செல்லாம் இழுக்கணும்.
ஐயோ,
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். கோயில் யாமன் கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது.
இறங்க யார் இறங்க இறங்குறாப்லையா?
மாமா இருந்தா ரெடி ஆகிட்டாரு.
ஆ
இப்போ ஏதோ ச கஜடா கட்டியாச்சு இல்லை, அதில் இறங்கிடுவார் மாமா. எடுங்க மாமா.
கச்சடா சகடா.
ஆ கொண்டாங்க.
என்ன என்ன பண்ண போறீங்க? தண்ணி இறக்க போறீங்களாண்ணா?
இல்லை தம்பி, உள்ள கிடக்குற அந்த தூசி இதெல்லாம் பாட்டில் கட்டில் இதெல்லாம் கிடக்கு, பிளாஸ்டிக் இதெல்லாம் அள்ளணும்.
ம்
தண்ணி இறைக்கிற அளவுக்கு இல்லை, அது பாட்டில்
அந்த நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது இப்படி தம்பி செயினாக இருக்கும், கயிறு கிடையாது.
ம் ம்
ஆமாம் சாமி, இது மாதிரி செயின் தானே இருந்துச்சு, இரும்பு செயின்.
ம்
இங்கே பாருங்க சாமி, சகடை சப்பு தாடின்னு வருது பாருங்க. யோசனை மஞ்சவாடு சகடை தப்பு தாடுன்னு வருது பாருங்க. அதான் அவ்வளோதான் மாமா. நீங்கள் கை கால கழுவுங்க மாமா.
சகடா.
ம்
ஒரு அழுக்கு தண்ணியாக எடுத்து சுத்தம் பண்ணணும். இப்போ நம்ம பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக போய் மோதிருக்காங்க இதில்
சப்போர்ட்டுக்கு
போட்டுக்கெல்லாம் வேண்டியதில்லை. இது அவருங்க.
ஏன் ஏனியில் உள்ள கைத்த பிடிச்சிருக்கீங்க?
கேட்டுக்கண்ணா, கொஞ்சம் சப்போர்ட்டு
குடிச்சிக்கிறது.
சப்போஸ் அங்கே போனால் கூட நான் தொங்கிடுவேன். இந்த அம்மா சொன்னாங்கல்ல மன்னார்குடி போயிட்டான்னு சொல்லி விட்டுறேன்.
ஏனியை பிடிச்சிக்கப்பா, ஏனி அங்கே அணைச்சி பிடிச்சிக்க.
நீ ஆனந்தி
ஆ ஒரு ஆள் மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன் தண்ணி.
இருக்க இருக்கும். ஏ மேலே இருக்கும் ஸ்டெப்புக்கு.
கூட இருக்கும்.
அப்பா ஏனியை பிடிச்சிக்கப்பா நீ.
ஏனிக்கு பாதி
ஏறி கருகள்
இந்த கைத்தை எடுத்து விடுங்க மாமா. விடுற
ஆ விட்ரு விட்ருக்கேன்.
எங்கே விட்டுருக்கீங்க?
நல்லா மிரிச்சுக்கோங்க.
ஆ எங்கே இல்லை வாங்கி தானே வச்சுக்கிறேன்.
மிரிச்சுக்கிட்டீங்களா? கீழே
பார்த்து நான் நம்ம எல்லாம் கால வைக்கலாம், இதில் கால வைக்கிறது கஷ்டம் கொஞ்சம்.
பழைய
அது தெம்பளையும் போகல, கைத்து தெம்பளே போகிறேன்னு கொஞ்சம்
ம் ஒன்றும் பண்ண பயப்பட வேண்டியது இல்லை.
எப்படி ஒரு சேஃப்டி தானே நம்ம.
ம்
ஏனி நம்பி
தண்ணி ஜ ஜில்லுன்னு இருக்கா?
ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி.
இப்போ இந்த உனக்கு வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும்.
என்ன ஸ்டெப்பு அவ்வளோ தூரம் போதானே?
ம் தம்பி, அது முழங்கால் அளவு இருக்குது தம்பி ஸ்டெப்பு தண்ணி.
ஆ
ஆமா, இந்த கைத்தை இழுங்க, வாலியை விடுங்க.
ஆ
கரெக்டாக நடுமண்டையில் விழுகிற மாதிரி விடுங்க.
அதான்
அந்த ஜகடையில் ஊறிட்டு கட்டிக்கிட்டு வந்துடும் பார்த்துக்கணும்.
நீ தள்ளியே நின்ன.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது வாங்க. மாமா ஜாமி, இது முழு தேங்காய் ஒன்று போட்டிருக்கீங்க உரிச்சு விட்டு
ம் ம் எது
தேங்காய்.
முழுசா கிடக்கு.
ஆ இல்லைங்க, குச்சி சைடில் போய் மாட்டிக்காம வருது தம்பி, நேராக கட்டி விட்டா.
ம்
எவ்வளோக்கு குப்பை வருது பாருங்க.
ஆமாம்.
ஒரு தேங்காவோட வருது.
உள்ள பாட்டிலு, தேங்காய், மட்டக்களி, சாக்கு மட்டும் பயப்படாதீங்க.
ம் ம் ம்
நான் ஏன் பயப்படுறேன்? அடாடா நீங்க வேற என்ன இப்படி சொல்லிவிட்டியா என்னைய பார்த்து?
பயந்து பயந்தீங்கன்னா மேலே நானும் வாங்க, நான் இறங்குறேன்.
யாப்பா கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்.
ஆ
இந்த கம்பு இருக்கு, இதெல்லாம் இதுங்களாமான்னு பாரு.
ஆ ஆ இழுங்க அம்மா,
அது பத்தாது சாமி.
கீழே எவ்வளோ பார்த்துங்க.
இந்தாங்க
அங்கே
விடுங்க.
பாருங்க, இவ்வளோ பெரிய மற்ற ரீப்பரெல்லாம் கிடந்தா எப்படி தண்ணி வரும்?
ரொம்ப போதுங்க, பத்தாதுங்க.
ஏசாமி தண்ணி வரல தண்ணி வரல நீங்கள இப்போ எல்லா பைப்பும் வேலை செய்யுதா இல்லையா?
பீப்பு கிடக்கா?
கீழே தலைவடம் நிறைய கிடக்கு தம்பி.
ம்.
உனக்கு தண்ணி இறைச்சாதான் அது புரியும்.
இது பச்சை வாசி வர மாட்டேங்குது.
எத்தனை எவ்வளோ அடி இருக்கு? எத்தனை அடி இருக்கு கீழே?
இந்த வாரம் சொல்கிறேன் பாரு. இந்த ஓடிட்டான் பச்சை வாசி. ஒரு ஒரு வாசி.
ம் ம்.
இந்த கம்பு மட்டும் தான் இருக்கு தண்ணி.
எத்தனை அடி? அஞ்சு அடி இருக்குமா?
ஏழு அடி இருக்கு தண்ணி.
ம்.
அப்போ நீ கீழே இறங்க முடியாது.
முடியாது.
இறங்க முடியாது, எட்டாது. ஏ கை மட்டத்துக்கு மேலே வருமே எனக்கு.
ஆனால் தண்ணி இறச்சிக்கணும். ரெண்டு அடி குறைஞ்சா கூட
தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி விடு.
இறங்கி மோட்ரு பெரிய மோட்ரு இறங்கி சுத்தப்படுத்துனா அருமையாக சுத்தப்படுத்திடலாம் தம்பி.
ம்.
கீழே
அதான் அதான் பத்து நிமிஷத்தில் ஓடிடும்.
அப்படியே இந்த ஏணியை கீழே இறக்கி விட்டுறலாம்.
தண்ணி இந்த கட்டா ஊற்றி விடு தம்பி.
கீழே ஏழு அடி இருக்கு, உர
நான் ஆறு ஒரே அஞ்சு ஒரே இருக்கும்.
ஆறு ஏழு உரம் இருக்கு.
ஒன்று தான் உடஞ்சிச்சு, ஆறு உரம் தான் இருக்கும்.
இப்போ ஏழு அடி இருக்கு. நான் கம்பை விட்டு அளந்து பார்த்துட்டேன். ஒரு கம்பு வந்திருக்கு பாருங்க, ஏழு அடி கம்பு,
நீ
ஆ,
ஒரு ஆறு சப்பட்டி கம்பு, தொரட்டை கட்டி இருந்த கம்பு.
நிற்கிறதுலேருந்து நீ நிற்கிறதுலேருந்து நீ நிற்கிறது ஏழு அடி,
இப்போ என்ன தண்ணி
ஆமாம்,
ஒரே அஞ்சு அடி.
இறச்சிக்கிட்டு இருக்கா?
எங்க ஆ வாளியில் மோண்டு விட்ற ஐயா வாங்கி பெரிய ஐயா ஊத்துறாரு பாருங்க, அங்கிட்டு பாருங்க நனைஞ்சிருக்கான்னு.
என்ன ஆ தூசு தூசா வெட்டி விட்டுண்ணா. மூணு மூணு
வர முதல்ல நான் கும்பியை கிளப்பி விட்டுட்டு ஒரு வழியாக அரிச்சு விட்டு வரேன்.
நீ மேலாக மனவரை இழுத்தினா அதுக்கப்புறம் கும்பி அள்ளலாம்.
என்ன இந்தாண்ணே, நீ என்ன பண்ணுறேன்னா இறங்கி கட்டை ஸ்டெப்பு பிடிச்சிக்கிட்டு காலால் தடவி போகிறேன்.
கும்பியை கலப்பி விட்டுட்டு அள்ளணுமா?
இது வருதாங்க.
அதெல்லாம் எட்டாது. ஏழு அடி என் தலைக்கு மேலே இருக்கு, கையாட்டாவுக்கும் இருக்கு, கம்புக்கு தான். அப்புறம் எங்க எங்க இட்டு எட்டி பார்க்கறது?
பார்த்து பார்த்து
எவ்வளோ தூசி விழுந்துட்டு பாருங்க.
சரியா?
கண்ணை மூஞ்ச நிமிராத ராஜேந்திரா.
எப்படி வருது ஃப்ரீயா?
கயிறு வரைக்கும் கிடக்குது.
அது எத்தனை வருஷம் ஆகுது?
மாடு கட்டுற கயிறு எங்க அதுக்குள்ள போச்சு?
அண்ணா கீழே ஊற்றிங்க, என்ன ஊற்ற போகிறோம் கொஞ்சம் நகர்ந்துங்க. அண்ணா கீழே ஊற்றிங்க, என்ன ஊற்ற போகிறோம் கொஞ்சம் நகர்ந்துங்க.
யாருக்கு?
யாருக்கு வேற? பார்த்து பார்த்து தலை தலை பாதாள சாக்கடை அழுறது ஒன்று இருக்குல்ல, குரங்கு மாரி இப்படி இருக்கும் ஒரு ரவுண்டா.
விடுங்க விடுங்க மாமா, விடுங்க.
தலை தலை அப்புறம் ராஜேந்திரா
இப்ப வாலிய விடாத.
இங்கே வந்து இங்கிட்ட வந்துடு. விடுங்க மாமா.
பாருங்க, கிணறுலாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறோம். உள்ளே வெறும் கும்பி, துணி, பாலிபேக்கு, ஜ வாட்ரு can, கண்ணாடி பாட்டில், இந்த மாதிரி நிறைய குப்பை உள்ளே கிடக்குது.
தண்ணி பாருங்க.
அதெல்லாம் தான் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது என்ன அது கம்பா? அது தெரியுது.
நான் அளக்கு வச்சுக்கிறேன்.
அப்படியே வச்சுங்க, அங்கே போகாதீங்க.
பாருங்க எவ்வளோ ரீப்பர்லாம் உள்ளே கிடக்குது பாருங்க.
இல்லை இறக்குங்க இறக்குங்க.
இதெல்லாம் எடுத்தால் தான் நல்லா தண்ணி வந்து நல்லா கிணறு ஃபுல்லாகவே தண்ணி நிறைஞ்சி வரும். ஏன்னா ஊற்று கிணறுலாம் எல்லாமே அடைச்சிருக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பாரு, இவ்வளவு வேகமா இருந்தா அப்புறம் எப்படியா வரும்? ஒரே பாட்டு ஓட்டா லிப்டா.
மாமா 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 தான் வந்து வைக்கிறது எடுக்கிறப்போ.
அவன் கார் ஓட்டுற மாதிரி. ஏய், எல்லாத்தையும் ஊத்தி விட்டு வெறுவாயா இருக்கிறீங்களா? மெதுவா வாங்கி ஊத்துங்க மாமா. இங்க கீழே ஊத்துறதுக்கு உங்களுக்கு வாளி.
அதான் உள்ள காத்து வருதா நல்லா?
காத்தா கடுமையான காத்து அடிக்குது, சூறாவளி காத்து மாதிரி. இது வெயில் தெரியாத அடைஞ்சு கூலிங் தண்ணி இருக்குல்ல, கூலிங்கா இருக்கும்.
ஆ, தண்ணி நல்லா தெளிவா இருக்குது பாருங்க. இப்ப
ம்
கை
தகட இல்லாம வெறிசா இருக்க முடியாது.
தண்ணியை காமிங்க பாருங்க. தண்ணி நல்லா தெளிஞ்சிருச்சு பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க. காக்கா நீர் மாதிரி இருக்கு தண்ணி. உள்ள உள்ள தூசி குப்பையெல்லாம் எடுத்துட்டோம்.
அது என்ன ஆனது? காக்காய்க்கு நீர் சளியா பிடிச்சிருக்கு.
அப்படிதானே சொல்லுவாங்க, காக்கா நீர் மாதிரி தண்ணி கிடக்குது.
காக்கா நீர்னா சளி பிடிச்சிருக்கான் காக்காய்க்கு.
இல்லை அப்படி சொல்லுவாங்கல்ல, எதுக்குங்க தான்? அத்தான் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டாங்க. தண்ணியும் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் எப்படி இருந்துச்சு உள்ள சுரங்கம்?
உள்ள நல்லா சுரங்க மாதிரி இருக்கு, காத்து விடாது.
குளிச்சிட்டீங்களாட்டா இருக்கு.
வாளியில வர மோட்டம்ல அது தடுமாறி ஊத்துறது.
ஆ
என்ன பண்ணும்? இந்த பாக்கியம் கிடைக்குமா? ஒரு நட இறங்கி பாருங்க.
காய்ச்சி ரெண்டா ஒன்று
இப்ப ஜாய்க்க முடியாது மாமா. நான் வந்துக்கோங்க, நான் வந்துக்கோங்க, நான் வந்துக்கோங்க மாமா.
இந்த இருக்குல்லக்கா, இதுக்கு கீழே இந்த ரெண்டு அடி போகும்க்கா, அதுக்கு மேலே அப்புறம் இறக்க முடியாது.
தம்பி
ம்
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏணியெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, அந்த ஏணியெல்லாம் ஜாயிண்ட் போட்டு கட்டினா அது ஒரு ஸ்டெப்பு தான் ஏணி போயிருக்கு.
ஆ ஆமாம், இதை உள்ள வந்து
அதுக்கும் கீழே பத்தடி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் நல்லா ஆழம்ல.
இதனால நல்லா ஆழம். இப்போ தண்ணி மொட்டை இறைச்சாதான் கீழே இறங்கலாம். அது மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கு. தண்ணி நல்லா தெளிஞ்சு போச்சு. எனக்கு புது தண்ணி மாதிரி எந்த வாடகையும் இல்லை போகலாம்.
ஆ கும்பியெல்லாம் எதுவுமே இல்லை. என்னங்க மாமி?
கட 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 அது வேண்டான்னு தான் தூக்கி வச்சுட்டோம் நாங்கள். கேணி சுத்தப்படுத்துறதுக்கு கரண்ட் மோட்டர் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இறக்கி வச்சு சுத்தப்படுத்திடலாம். தம்பி பாம்பே ஐம்பது கிலோக்கு மேலே வெயிட் இது.
ம் ஏ அப்பா
இறக்கம் மல்லுக்கடி தான் நானே வரேன்.
நல்லா எழுத்து தானே?
நல்லா இழுத்துருக்கு.
என்ன இவ்வளோ தண்ணி இழுத்துருமாண்ணா? ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டரை மூணு.
இழுக்கு இருக்கும் இழுக்கும்.
ஆ
ஏன் சரி இன்ஜினுக்குள்ள அது இருக்குல்ல வச்சு இருக்கு.
எங்கேருந்து வருது?
இந்த அங்கே வாங்கிட்டு வந்தேன் தம்பி ஒரு இடத்துல போய்.
ஆ
இந்த குமாரன்னு ஒரு தம்பி இருக்காப்ல, அவங்க வீட்டில் போய் வேண்டாம்.
ஆ இழுத்து எரிஞ்சிடும் தண்ணியை.
ஆ ஆ இது இழுக்கலைன்னு வச்சுக்கம்பி
கரண்ட் மோட்டாரில்
ம்
மாமா வாயாலே உறிஞ்சி ஊற்றி விடுவாரு.
ம்
பல்லு இல்லைன்னா மாமா உறிஞ்சி ஊற்றி வச்சு செட்டியார் கடையில் போய் அரை லிட்டரு பாலை வாங்கி.
தண்ணியெல்லாம் விட்டாச்சு இல்லைண்ணா?
ஆ தண்ணியெல்லாம் குப்பால கட்டிட்டு விட்ற தண்ணி ஊற்றியாச்சு தம்பி.
இறக்கிடலாமா உள்ள?
என்ன இப்போ இறக்கிற வேண்டியதானே. சரி மாமா அங்கே ரெண்டு தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, போட்டு விடுங்க. ஏன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு கிடக்கணும்ல. இந்த
கையை விடாதீங்க.
ஃபயர் சர்வீஸ் ஏணி மாதிரி இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கேணிக்குள்ளே இறங்குறதுக்கு மோட்டர்லாம் கொண்டாந்து வச்சு செட் பண்ணி வச்சிருக்கோம். போய் தண்ணியை இறச்சிக்கிட்டு இப்போ கேணியில் இறங்கிடலாம். கீழே இறங்க போகிற ஆளான்னு பார்த்தியா யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தான். ஃபஸ்ட் நட ஒரு நட இறச்சோம் அந்த கேணியை. சின்ன மோட்டர் வச்சு இறச்சதுனால தண்ணியை ஒட்டா இழுக்க முடியலை. இப்போ வந்து பெரிய மோட்டர் கொண்டாந்துருக்கிறேன் இறக்கிறதுக்கு.
கையை கையை தண்ணி அடி.
கேணிக்குள்ளே ரெண்டாவது வாட்டி இறங்க போகிறேன் போல்ற.
ஃபஸ்ட்டு மாமா இறங்குனாப்லண்ணா.
ஃபஸ்ட்டு மாமா தான் இறங்கி கலக்கி அள்ளி விட்டாரு, சரியா அள்ளலை. அதனால் இப்போ நான் போகிறேன். மாமா போய் மருமகன் போக போகிறேன். அடுத்து வேலை சரியில்லைங்கிறாங்களா மாமா எல்லாரும். ஏணியை போய் நான் குத்துக்க வைக்கணும். ஏன்னு கேட்டால் வந்து வாளி அள்ளி விட்டால் வராது, கீழே இறங்காது.
ம் ம்
மாமா சகடை சாப்பிட்டீங்களா?
ச
தான் இது இருக்குல்ல மாமா, சக கஜடா கேக்கு மாதிரி சகடை அது சாப்பிட்ருக்கீங்களா?
ம்
நான் இப்போ எட்டாயிரம் கைட்டி போட்டு தான் இறங்க போகிறேன்.
ம்
கேணிக்குள்ளே சேத்துக்குள்ளே போய் அள்ளணும்ல.
ம்
சொல்லிட்டு டிராயரோட தான் இறங்க போகிறேன் கீழே. சொல்லிட்டு டிராயரோட தான் இறங்க போகிறேன் கீழே.
தண்ணி ஊறிட்டானா அதுக்குள்ள?
தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கிறது சரியாக ஊறி போச்சு.
ஒரு இதில் இறச்சிட்டு இறங்கிட்டு
கேணியை பிடிச்சிக்கிட்டு இல்லாமல் இறங்கட்டுமா? வா சிவபெருமானே, உன்னை நம்பி தாண்டா இறங்குறேன். ஓம் நமச்சிவாயா. சிவனே உன்னை நம்பி கீழே இறங்குறேன். ஓம் நமச்சிவாயா, பார்த்துக்க. உள்ள குட்டிக்காரனையும் கவனிச்சுக்க.
ஏனியை கீழே விட்டுக்கிறியா இறங்கி?
இல்லை,
அதுக்கு தான்
ரைட்டு.
ஏணி கீழே விட்டால் பத்தாது.
இல்லை போரும் போகிறோம், அது பாதிக்கு வரும்.
விட்டுக்கலாம் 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 விட்டுக்கலாம்.
விடுறதுக்காக தான் மாமா இப்போ இறங்குறதே நான்.
சரி சரி.
ஆ இந்த கைத்தை கொஞ்சம் இழுங்க மாமா.
ஆ
என்ன ஏங்க இருக்க?
ஓ
புரியுமாமா?
அந்த பக்கம் வாங்க சொல்லு.
இல்லை இல்லை, இதான் இருக்கான்.
நீ இங்கிட்டு இழுத்தா அந்த இடத்துல வாங்கணும். ஒரு
அப்படியா? நான் அப்படியே அங்கிட்டு இழுத்துக்கவா? அங்கிட்டு போயிடுவானா?
ஒரு பக்கம் இழுத்தா ஒரு பக்கம் வாங்கணும்.
நீங்கள் விடுங்க. ஆமாங்க, நான் நான்
அறவாளி தானே விட்டுருக்கேன். ஏன்னா நவந்துக்க நீ தலையை.
நான் எங்க அப்புறம் குறைக்க தாண்டி போறது?
ஏன் நீங்கள் கீழே போயிடல?
இப்படியா? அதான் பொத்துல தான் நிக்கிறேன்.
வராமா இறக்கிறீங்களா? செங்கல் எப்படி உள்ள போணுச்சு?
மோட்டர் சத்தம் போட்டு விட முடியுமா?
விடுங்க விடுங்க நீங்கள். நான்
என்ன தர தெரியுதுல்ல?
ஆ நல்லா தெரியுது தம்பிந்தா.
ஆ தர தெரியுது.
அது வரையும் போயிட்டேன் நான் அள்ளிட்டேன்.
சுத்தமாக இல்லையா கும்பியெல்லாம்?
சுத்த இனிமேல் தண்ணி காக்கா நீர் மாதிரி இருக்கும். தெளிவாக அவ்வளோ தெளிவாக இருக்கு தண்ணி.
ஆ
கேணியெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு. இப்போ மேலே மூடி போடுறதுக்கு அளந்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஆச்சாரிதான் மாமா தான்.
அண்ணா ஆசாரி யார் வர்றா?
நல்லா மட்டத்தை முன்ன பின்ன இல்லாமல்
இந்த இதில் கிடக்கிற மாதிரி தான் மாமா போடுறேன்.
ஆ கரெக்டாக அழங்க.
கரெக்டாக அளவெல்லாம் ஆசாரியை கேட்டுக்க.
அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. உழவு நீளம். ஆச்சாரி பார்த்துக்கோங்க ஆச்சாரி.
ஆ ம்
நான் ஒரு கூட உழவு
அண்ணா அண்ணா அம்மா சிவன் கோயிலே தங்கிட்டானா?
இங்கேயே அது சிவன் பக்தராக போயிட்டு தம்பி.
ஆ ஆ
ஆமாம் அளவெல்லாம் சரியாக இருக்கா?
ம்
நீங்கள் எடுத்ததுன்னு பார்த்துக்கோங்க.
ஆ அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதோட எல்லாம் ரீப்பராக இருங்க.
கேணிக்கு மூடிக்கு பிரேமெல்லாம் அடிச்சாச்சு. மேலே தகரம் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ
முப்பத்தி இரண்டு கெழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர
வா
கேணிக்கு மூடியெல்லாம் தயார் பண்ணியாச்சு. கொண்ட போட்டு பார்த்துடலாம்.
நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
இப்போ வாங்க மாமா, வாங்க மாமா, போங்க அப்படியே பாதையோட போங்க. நீங்கள்
நேரம் மதியம் ஒரு மணி.
பிறகு கேணியெல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தமாக இருக்குது தண்ணியெல்லாம்.
தண்ணி மேலே வந்துட்டேன்னா தண்ணி ஊறி.
மேலே எந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு தம்பி.
ம் குட்டி போடலாமா மூடி?
ஆ தொட்டி மூடு.
தொட்டியை இறக்கி மூடி தயார் பண்ணிட்டு இருந்தாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம்.
கிணறுக்கு
மாமா வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஆ
டக்குன்னு வாங்க, மூடியை போட்டுருவோம்.
சூப்பராக இருக்கணும் சைஸா.
எப்படி அளவு எடுத்து வச்சதில்ல உள்ளூர் ஆச்சாரியில் இப்போதைக்கு ஒரு நேராக விடணும்.
வெளி வெளியூர் ஆசாரி, வடதி மகள் தாசார் இல்லை.
ஆமாம் ஆமாம், போங்க அங்கே போ. அந்தண்ட இருக்க முடியுமா தம்பி?
வடாதி மக்கள் தேசாரி.
ஆச்சாரியா என்ன இங்கே உள்ள ஆச்சாரியா? ஆ ஆ கச்சிதமாக இருக்குது தம்பி முடி.
என்ன அளவெடுத்து வச்ச மாதிரி இருக்க?
பாரு, எந்த இடுக்குலையும் எந்த தூசியும் போகுமா விட்ற.
ம்,
அம்மா வந்து பாருமா, கேணிக்க முடியா எந்த தே தூசிதம் பட்டா போகுமா விட்றா பாரு. இங்க வாங்க, தூசிதம் பட்டா போகுமா என்னென்னு பாருங்க. இதுக்கு மேலே இடுக்க தெரியாமல் என்னால் போட முடியாது. வந்து பாருங்கம்மா, எப்படிம்மா இந்த இடுக்குல
ஜோராக இருக்கா?
ஒரு காற்று தூக்கி விடாம போகாது.
எல்லாம் எதுவும் போகுமான்னுமா? இதுக்கு மேலே ஏன்னா இந்த தூண் இருக்கிறதுனால இந்த இடுக்குக்கு நிற்க முடியாது,
உனக்கு பிள்ளைங்களும் சமயத்தில் ஏதாவது வந்து தூக்கி போடும்.
ம்,
எதுவும் பண்ண முடியாது. இங்கே ஏறி நின்னா கூட நிற்கலாம். நிற்கிறது மேலே குறுக்க வரையும் சட்டம் கொடுத்துருக்கேன்.
அது ஒன்றும்
சரி சரி சரி, ரைட் ரைட்.
ஏன் எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு இருக்கு.
எந்த கவலையும் இல்லைம்மா.
எந்த பாதுகாப்புக்கும் இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோ இல்லை இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வர பிள்ளைகளுக்கு
ஆமாம்,
அதுக்காகலாம் வேற எந்த பிள்ளை விழுந்துட்டா என்ன பண்ணுறது?
போகிறதுக்கு ஒரு தூசி தம்பட்டை எடுத்து போகிறதுக்கு எந்த வேலையும் இல்லை சாமி, கிளியராக இருக்குது.
ரொம்ப நல்லது, ரொம்ப ஜம்.
இல்லை பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் உங்களை அழைச்சாந்து காமிச்சது எப்படி இருக்குது வேலைன்னு. பாருங்க, அந்த கேணிக்குள்ளே போல குப்பையும் கிடந்திருக்கு. இதுக்குள்ளே ஒரு சில்வர் குடம் ஒன்று கிடந்துச்சு, ஒரு வாளி ஒன்று கிடந்துச்சு, இரும்பு வாளி, ஒரு குழம்பு கரண்டி ஒன்று இருந்துச்சு, புடவை, சவுதாள், இவ்வளோ தரோடமும் இந்த அதை தூர்வாரத்துக்குள்ளேயே ரெண்டு மூணு பிளாஸ்டிக் பைப்பு கிடந்துச்சுமாமா.
கரண்டி, ஒரு அஞ்சாறு புடவை, சவுதாள்,
கொஞ்சம் பிளாஸ்டிக் ஓசி இன்னைக்கு நான் கிடக்கிறது பூரா தான் இந்த கேணிக்குள்ளே இருந்தது தான் தம்பி.
பிளாஸ்டிக் பைப்பு
இந்த க இந்த கும்பியெல்லாம் தானே?
இந்த கிடக்கிறதெல்லாம் இந்த கேணிக்குள்ளே இருந்தது தான்.
ம்,
அடுத்த வீடியோவில் இந்த கோயிலை சுத்தப்படுற வீடியோ போடுறோம், மறக்காமல் பாருங்க.
ஆ, எல்லாம் கலந்து வரும்.
எல்லாமே.
சமையல் சமையல் தான், சமையல், மக்கள் சேவைகள்.
எங்களுக்கு வந்து சேனல் வந்து ஃபுட்டு சேனல் தான், இந்த சமையல் தான். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம், விதவை பெண்களுக்கு ஆடு மாடு வாங்கி கொடுப்போம், எல்லா சேவைகளும் செய்வோம். இது எங்கள் ஊர் கோயிலில் அன்றைக்கி சாமி கூட வந்த அன்னைக்கு அவங்க தான் சொன்னாங்க, ராஜேந்திரா ரொம்ப வருஷம் ஆகுது இந்த கோயிலில் வந்து கேணியெல்லாம் சுத்தப்படுத்தி இது ஏதாவது செஞ்சு கொடுங்க உங்களால் முடிஞ்சு தந்தாங்க தான். இப்போ ஒரு வாரமாக அந்த வேலை எனக்கு எத்தனை நாள் ஆகுது கேளுங்க அவங்களே. என்னோட எத்தனை நாள் அந்த வேலை ஆகிட்டு இருக்குன்னு இந்த கோயிலை சுற்றி மத்தியான சாப்பாடுலாம் கொண்டு வந்துருவோம். இங்கே காலையில் வரனாங்க தான். பறவைகளுக்கு தீவனம் தண்ணியெல்லாம் வச்சுருந்தோம், தண்ணியெல்லாம் குடிச்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வைக்கலாம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க, நிறையா ஊற்றுங்க.
கொள்கிற அளவுக்கு ஊற்றுறோமாம்மா.
ஆ,
இன்னும் கொஞ்சமே கொண்டு வரேனே.
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம்.
இந்த கே இந்த சி எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து கேணியை தூர்வாரி சுத்தப்படுத்தி கொடுத்து முப்பது நாற்பது வருஷம் ஆகுது. முப்பது நாற்பது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் கோயிலுக்கு சாமி கூட வந்தபோது இந்த கோயிலில் பூஜை வைக்கிற ஐயர் சொன்னார், இந்த கேணியெல்லாம் சுத்தப்படுத்தாமல் கிடக்குப்பா, நாலு பக்கெட்டு வெறும் பில்லு காடுமா இருக்குது, அங்கிட்டு நான் நடந்து போக முடியல பூஜை வைக்கிறதுக்குன்னு உள்ளுக்குள்ளே களை கொல்லையெல்லாம் அடித்து கொடுத்து பாருங்க கேணியெல்லாம் சுத்தப்படுத்தி மோட்டரெல்லாம் செட் பண்ணி பிளம்பிங்கெல்லாம் எல்லாம் பார்த்து இப்போ தொட்டிக்கெல்லாம் சப்பலை கொடுத்துருக்கோம். ஜா இந்த கோயிலில் இருக்கிற ஜாமான்லாம் வளர்க்குறது மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி அம்பாளுக்கெல்லாம் தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நான் இப்போ இந்த கேணியை சுற்றி கிடக்கிறது பூரா இதுக்குள்ளே இருந்தது தான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்களாம் மறக்காமல் நாங்கள் என்ன பணியெல்லாம் செஞ்சுருக்கோம், எப்படி இது நல்லா இருக்கா, சிறப்பான பணியாக என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.